கிருஷ்ணகிரி மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ள மின்கம்பங்களை மாற்றி புதிய மின்கம்பங்கள் அமைக்க வேண்டும் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகத்தில் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கங்கள் மற்றும் மின்வாரிய ஒப்பந்த பணியாளர்களும் கலந்து கொண்டனர். மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நுகர்வோர் அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு மின்வாரிய ஊழியர்களால் மக்கள் படும் துயரங்கள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் பேசிய சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அண்மை காலமாக ஆங்காங்கே எந்த ஒரு அறிவிப்புகளும் இன்றி மின் தடைபடுவதை தடுக்க வேண்டும். வீடுகளில் உள்ள மின் மீட்டர் பெட்டிகளில் சரியான முறையில் மின் கணக்கீடுகள் எடுக்காததால் அளவுக்கு அதிகமாக பணம் செலுத்துவதை தடுத்து பழைய மின் மீட்டர் பெட்டி அகற்றி புதிய மின் மீட்டர்கள் அமைத்திட வேண்டும். ஏரியா மின் ஊழியர்கள் பொதுமக்களின் அழைப்புகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது இல்லை. விவசாயிகள் தேவையான அளவில் தடையின்றி மின்சாரம் வழங்கிட வேண்டும். மின் கம்பங்களில் ஆபத்தான நிலையில் தாழ்ந்து செல்லும் மின்சார கம்பிகளை இழந்து இழுத்து கட்ட வேண்டும். குறிப்பாக மின் கம்பங்கள், டிரான்ஸ்பார்மர்கள் அதிக அளவில் பழுதான நிலையில் உள்ளது. இந்த மின் கம்பங்களால் பெரும் விபத்துக்கள் நடைபெறுவதற்கு முன்பாக மாற்றி புதிய மின்கம்பங்கள் அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது மின்வாரிய உதவி செயற்பொறியாளர்கள் மற்றும் தமிழ்நாடு மின் அமைப்பாளர்கள் சங்கத்தின் மாநில செயலாளர் தாமோதரன், மாவட்ட செயலாளர் இளங்கோவன், மாவட்ட பொருளாளர் குமார், கிளை சங்க செயலாளர்கள் பாலகிருஷ்ணன், பொன்னுசாமி, குமரன், மின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மரிய இருதயராஜ் மற்றும் பொருளாளர் இளங்கோ, அமானுல்லா, செய்தி தொடர்பாளர் ஜெய்சன் உள்ளிட்ட நுகர்வோர் அமைப்பாளர்களும் பலர் கலந்து கொண்டனர்.